ஓம் நமச்சிவாய. நாம் பாடல் கிடைக்கப்பெறாத சிவஸ்தலங்களை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்க இருப்பது கேரளாவில் எர்ணாகுளம் மாவட்டத்தில் திரு வைராணிக்குளம் என்ற ஊரில் அமைந்திருக்கின்றோம் மகாதேவர் திருக்கோயில் பற்றி பார்க்க இருக்கின்றோம். எர்ணாகுளத்திலிருந்து ஆலுவா வழியாக காலடி செல்லும் வழியில் ஸ்ரீ மூலநகரம் பஸ் ஸ்டாப்பில் இறங்கி தெற்கே 3 கிலோமீட்டர் சென்றால் நாம் இந்த கோவிலை அடையலாம். இந்த ஆலயத்தின் மூலவர் மகாதேவர், தாயார் பார்வதி. வருடத்தில் 12 நாள் மட்டும்தான் இந்த அம்மனை, இங்கிருக்கும் அம்மனை தரிசிக்க முடியும். 12 நாட்கள் தான் அம்மன் சன்னதி திறக்கப்படுகின்றது. இதற்கு ஒரு புராண கதை சொல்லப்படுகின்றது. ஆரம்ப காலத்தில் இங்கு பார்வதி தேவியே மகாதேவருக்கு நைவேத்தியம் செய்து வழிபாடு செய்து வந்திருக்கின்றார். எனவே மடப்பள்ளி பகுதிக்கு யாரும் செல்ல மாட்டார்கள். ஒரு நாள் கோவில் நிர்வாக நம்பூத்திரிக்கு மடப்பள்ளி ரகசியம் தெரிந்து கொள்ள ஆவல். அங்கு சென்று பார்த்தபோது ஜெகன்மாதாவான பார்வதி தேவி நைவேத்தியம் தயார் செய்வதை கண்டவுடன் பக்தி பெருக்கால் அம்மா தாயே ஜெகன்மாதா என்று கூவி அழைத்தார். இதை கேட்டவுடன் பார்வதி கோபத்துடன் நான் இங்கு இருக்க மாட்டேன் என்றார். வருந்திய நம்பூத்திரி, தாயே என்னை மன்னித்து இங்கிருந்து எங்களை காத்துருள வேண்டும் என்று மன்றாடுகின்றேன் என்றார். மனமிறங்கிய தேவி சிவனுக்குரிய நாளான மார்கழி திருவாதிரையில் மாலை வேளைக்கு பின் நான் சர்வ அலங்காரத்துடன் இங்கு அருள்பாலிப்பேன். அன்று முதல் 12 நாட்களுக்கு என்னை தரிசிக்கலாம் என்று சொல்லி மறைந்தார். அதே போல இன்றும் அம்மன் சன்னதி வருடத்தில் 12 நாட்கள் மட்டும் திறக்கப்படுகின்றது. இது திருவிழாவாகவும் கொண்டாடப்படுகின்றது. 12 நாள் முடிந்தவுடன் நடை அடைக்கப்படுகின்றது. இந்த ஆலயத்தின் விசேஷ பிரார்த்தனை என்ன? திருமணத்தில் தடை இருப்பவர்கள், குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள், பிரிந்த தம்பதியர்கள் இந்த நாட்களில், அதாவது இந்த சிறப்பு தரிசன நாட்களில் அம்மனை தரிசித்து பலனடைகின்றார்கள். நேர்த்திக்கடனாக பிரார்த்தனை நிறைவேறியவர்கள் தாங்கள் விரும்பிய பொருட்களை காணிக்கையாக செலுத்துகின்றார்கள். இந்த தலத்தின் வரலாறு என்ன? தற்போது கோயில் இருக்கும் பகுதியில் முன்காலத்தில் வெடியூர், அசுவூர், வெண்மணி என்ற 3 நம்பூதிரி குடும்பங்கள் இருந்தது. இந்த 3 குடும்பங்களுக்கும் சொந்தமானதுதான் திருவைராணிக்குளம் மகாதேவர் கோயில்.
அசுவூர் மனையின் மூத்த நபருக்கு தம்பிராக்கள், அதாவது சிற்றரசர் என்ற பட்டமும் உண்டு. இவர்கள் குடும்பத்தில் அகவூர் சாத்தான் என்ற ஞானி உதவியாளராக பணிபுரிந்து வந்தார். இவர் கல்லால் செய்த ஓடத்தில் அகவூர் மனையில் உள்ளவர்களை உட்கார வைத்து தினமும் ஆற்றை கடந்து அங்கிருந்த மகாதேவரை தரிசிக்க உதவி செய்து வந்தார். ஒரு முறை அகவூர் தம்பிரான் ஒருவர், மகாதேவா, வயதான காரணத்தினால் உன்னை வந்து தரிசிக்க மிகவும் சிரமமாக இருக்கின்றது. இருந்தாலும் உன்னை தரிசிக்காமல் தண்ணீர் கூட அருந்துவதில்லையே என்று முறையிட்டார். அன்றைய தினம் தரிசனம் முடிந்து தான் கொண்டு வந்திருந்த ஓலை குடையை எடுக்கும்போது குடை மிகவும் கனமாக இருப்பதை உணர்ந்தார். இதை பற்றி தன்னுடைய உதவியாளர் சாத்தனிடம் கூறிய போது பரவாயில்லை என்று மட்டும் சொன்னார். தன் வீடு வரும் முன் சற்று ஓய்வு எடுப்பதற்காக கரையில் இறங்கிய தம்பிரான் அங்கு தன் குடையை வைத்தார். ஓய்வு எடுத்த பின் அந்த குடையை எடுத்தபோது குடை மிகவும் எளிமையாக இருப்பதை உணர்ந்தார். இது பற்றியும் சாத்தனிடம் சொன்னார். அதற்கு சாத்தன் பரவாயில்லை என்று சொன்னார். சில நாட்களுக்கு பின் அந்த பகுதியில் வசித்த விவசாய குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு பெண் தன் கதிர் அருவாளை அங்கிருந்த கல்லில் தீட்டினார். அந்த கல் இருந்த இடத்தில்தான் தம்பிரான் சில மாதங்களுக்கு முன் ஓய்வெடுப்பதற்காக தன் குடையை வைத்து எடுத்தார். பெண் அரிவாளை கல்லில் தீட்டியதும் அந்த கல்லிலிருந்து ரத்தம் பெருக்கெடுத்து ஓடியது. இதை கண்டதும் அவள் மயங்கி விழுந்தாள். இது குறித்து பெண்ணின் உறவினர்கள் தம்பிரானிடம் தகவல் சொன்னார்கள். தம்பிரானும் சாத்தானிடம் விவரம் கேட்டார். அதற்கு தம்பிரானே, உங்களுக்கு அருள்பாலிப்பதற்காக இறைவன் இங்கு சுயம்புவாக எழுந்தருளியிருக்கின்றார். இவ்விடத்தில்தான் நீங்கள் முன்பு ஒரு முறை கோவிலுக்கு சென்று வரும்போது உங்களது குடையை வைத்தீர்கள். இறைவன் குடை மூலமாக வந்து இங்கு அருள்பாலிக்கின்றார் என்றார். மகிழ்ச்சி அடைந்த தம்பிரான் இந்த இடத்தில் சிவலிங்கத்தையும் பார்வதியும் பிரதிஷ்டை செய்து வழிபட்டார். இந்த அற்புதமான கோயிலில் மகாசிவராத்திரி, மார்கழி திருவாதிரை இவைகளெல்லாம் 12 நாட்கள் மட்டும் நடை திறக்கப்பட்டு திருவிழாவாக கொண்டாடப்படுகின்றது. இப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த ஆலயத்தை நீங்களும் தரிசித்து சிவகடாட்சம் பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இந்த உரையை இத்தோடு முடிக்கின்றேன். நாளை வேறொரு பாடல் கிடைக்கப்பெறாத சிவஸ்தலத்தில் உங்களை சந்திக்கின்றேன். ஓம் நமச்சிவாய.